ஹாய் பிரதீக், நீ பெருசா என்ன ஆக போற?
ஃபயர் ஃபைட்டர் ஆக போறேன்.
ஹாய் சாபிக், நீ பெருசா என்ன ஆக போற? ஆஸ்ட்ரோனட் ஆக போறேன். ஹாய் பானு, நீ பெருசா என்ன ஆக போற?
நான் போலீஸ் ஆஃபீஸர் ஆக போறேன்.
திவாகர், நீ படிச்சு என்ன ஆக போற? சோல்ஜர் ஆக போற.
இருங்க இருங்க இருங்க. நீங்க படிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகணும் அப்படிங்கிற உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய இலவச கல்வி தகவல் மையத்துடைய எண்ணான 14417ங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்க ஐடியாஸ் கேட்கலாம். அதே போல எனக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கு ஏதாவது பயமா இருக்கு அப்படின்னாலும் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட பயத்தை நீங்க நிவர்த்தி செஞ்சுக்கலாம். அது போல உங்களுடைய உடல் சார்ந்த இல்ல மனம் சார்ந்த ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய புகார்களை நீங்க தெரிவிக்கலாம். யாராவது உங்களை தொந்தரவு பண்ணாலும் இந்த எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொண்டு புகார் தெரிவிக்கலாம். நல்ல தொடுதல் கெட்ட தொடுதல்னு படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருந்தா கூட நீங்க இந்த எண்ணுக்கு புகார் தெரிவிக்கலாம். இது ஒரு இலவச எண் தான். உங்களோட புத்தகத்திலயுமே இந்த எண் இருக்குமே. அந்த எண்ண ஒரு டைம் சொல்லலாமா? சொல்லுங்க. 1
1 4 4 1 7.
கல்வி உதவி மையத்துடைய இலவச எண். இதை நீங்க பயன்படுத்தி உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாத்தையும் கேட்டு தெளிவு பெறலாம்.